அழகான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். மாறனை வந்து காப்பாற்றுறதுக்காக அவங்களோட அம்மா சமாதியிலே வந்து நம்ம வீரா போய் சபதம் எடுக்கிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே காலையில் வந்து கோர்ட்டுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா மாறன் வந்து ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டேய் என்னடா உன்னை விசாரிக்கிறதுக்காக ஸ்டேஷனில் கூட்டு போக போகிறாங்க, அந்த கவலை கூட இல்லாமல் நீ பாட்டில் ஜாலியாக இருக்கியே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன பண்ணுறது, தப்பு நான் தானே பண்ணேன், அப்படி இருக்கும்போது விசாரிக்கிறதுல என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருடா மாறா, திருப்பி திருப்பி வந்து தப்பு நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காத, தேவையில்லாமல் வந்து நீ போய் ஒழுங்காக ஆக்சிடென்ட்டு அப்படின்னு மட்டும் சொல்லிவிட்டு விசாரணை சொல்லிவிட்டு வந்து சேரு, அதுக்கடுத்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அட போடி நீ வேறு, நான் தான் கொன்னே சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாங்க. டேய் மாறா எனக்கு புரியுதுடா, நீ இந்த குடும்பத்துக்காக வந்து பழியை வந்து எவ்வளோ உன் மேலே போட்டு ஏற்றிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு வீரா அந்த இடத்துல வந்து மனசில் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து பார்த்தா கோர்ட்டில் போயிட்டு ஹியரிங் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து ஸ்டேஜில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனக்குள்ளே வந்து அந்த போலீஸ்காரங்க வந்து கேட்குறாங்க, ஐயா நான் வந்து மாறனை வந்து ஒரு நாள் என்னோடய கஸ்டடியில் எடுத்து நான் விசாரிக்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் வந்து எடுத்து விசாரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்களும் அனுமதி கொடுத்துட்றாங்க. அனுமதி கொடுத்தோடனே வந்து அவரை அரெஸ்ட் பண்ணி வெளியில் கூட்டு வர்ற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாறனோட ஃபேமிலி எல்லாருமே வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வீரா ஒருபடி மேலே போய் மாறா பார்த்துடுறா, ஒன்றும் கவலைப்படாதடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எனக்கெல்லாம் ஒன்றும் ஆகாதுடி, அதான் ஒரு நாள் தானே, போயிட்டு விசாரணை முடிஞ்சவொடனையும் வந்துட போகிறேன், இதுக்கு ஏன் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வீரா வந்து சாரி மாறன் வந்து அந்த சுமோவில் வந்து ஏறுறாங்க. ஏறி வண்டிக்குள்ளே உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம வீரா வந்து ஜன்னல் வழியாக பார்த்துட்டு, மாறா நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை இந்த கேஸ்லேருந்து வெளியில் கொண்டு வர போகிறது என்னோட பொறுப்பு, நீ ஒன்றும் கவலைப்படாமல் போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அங்கே வந்து உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போனால் 2-3 ரவுடிகள்லாம் இருக்காங்க. அங்கே பார்த்துக்கிட்டு மாறனை வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த ரவுடிங்க பார்த்தா யாருக்கோ வந்து வீடியோ கால் பண்ணுறாங்க. வீடியோ கால் பண்ணி மாறன் வந்து படுத்து கிடக்காரு. அதை அப்படியே வீடியோ காலில் வந்து காட்டுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் வந்து அது வந்து அந்த போலீஸ் ஆஃபீஸர் இல்லைன்னா கண்மணி 2 பேரில் யாராவது ஒருத்தராக தான் இருக்கும், அவங்களோட ஆளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ கால் பண்ணி காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா வீராவுக்கு வந்து மனசே சரியில்லை. ஏன்னா அவர் வந்து லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கல்ல மாறனை. மாறன் உள்ளே போனவொடனே ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தனிமையாக இருக்கிறனால என்ன பண்ணுறது, யார்கிட்ட இந்த விஷயத்தை சொல்கிறதுன்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அவங்க கிளம்பி அவங்க அம்மாவோட சமாதிக்கு போயிடுறாங்க. அங்கே போய் அவங்க சாமி கும்பிட்ற மாதிரி காட்டுறாங்க. அம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பையன் சொக்க தங்கம், அந்த மாதிரி பையனை பெற்றெடுத்ததுக்கு உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவனை வந்து இந்த கேஸ்லேருந்து முழுசாக வெளியில் கொண்டு வர போகிறது என்னோடய பொறுப்பு, கண்டிப்பாக கொண்டு வருவேன், என் மாறனை வந்து நான் காப்பாற்றிடுவேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணும், உங்களோட அருள் வந்து எனக்கு எப்போவும் வேணும், இந்த போராட்டத்தில் நான் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்டே போய் அந்த சமாதியில் உட்காந்து வீரா வந்து வேண்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.